ஒரு அழகிய பசுமையான காட்டில் ஒரு புத்திசாலி குரங்கு உண்டு. அது ஆற்றின் கரையில் உள்ள உயர்ந்த மாம்பழ மரத்தில் வாழ்ந்தது. அந்த மரத்தில் மிக இனிப்பான ருசியான மாம்பழங்கள் நிறைந்திருந்தன. அவற்றை சாப்பிட்டு குரங்கு மகிழ்ச்சியாகவும் திருப்தியுடனும் இருந்தது. ஒரு நாள் ஒரு முதலை நீந்திக் கொண்டு மரத்துக்கு அருகில் வந்தது. அது சோர்வாகவும் பசியாகவும் இருந்தது. இதை பார்த்த குரங்கு இரங்கிய மனதுடன் சில மாம்பழங்களை பறித்து கீழே போட்டது. இவைகளைச் சாப்பிட்டுப் பாருங்கள், மிகவும் இனிப்பாக இருக்கும் என்று குரங்கு சொன்னது. முதலை மாம்பழங்களைச் சாப்பிட்டு மகிழ்ச்சியடைந்தது. அந்த நாளில் இருந்து குரங்கும் முதலையும் நல்ல நண்பர்களாக ஆனார்கள். தினமும் குரங்கு மாம்பழங்களைத் தந்தது. இருவரும் பேசிக்கொண்டு நகைத்துக் கொண்டிருப்பார்கள். ஒரு நாள் முதலை மாம்பழங்களைத் தன் மனைவிக்கு எடுத்துச் சென்றது. அவள் அதன் ருசியை விரும்பினாள். ஆனால் குரங்கைப் பற்றி பொறாமை கொண்டாள். இந்த மாம்பழங்கள் இவ்வளவு இனிப்பாக இருந்தால் குரங்கின் இதயம் எவ்வளவு இனிப்பாக இருக்கும் என்றாள். அவன் இதயத்தை நான் சாப்பிட வேண்டும். முதலை அதைக் கேட்டு அதிர்ந்தது. ஆனால் அவன் என் நண்பன், நான் அவனை துன்புறுத்த முடியாது என்றது. ஆனால் மனைவி வலியுறுத்தினாள். நீ என்னை உண்மையில் காதலிப்பதுதான் உண்மையெனில் அவன் இதயத்தை எடுத்து வந்து கொடு என்றாள். முதலை கலங்கியிருந்தாலும் இறுதியில் சம்மதித்தது. அது குரங்கின் அருகே சென்று, குரங்கு, என் மனைவி உன்னை காண விரும்புகிறாள். உன்னைப் பற்றி அவள் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறாள். என் வீட்டிற்கு வாரு என்றது. அது கேட்டு குரங்கு மகிழ்ச்சியடைந்து, அது அற்புதமாக இருக்கும் என்று கூறியவாறு முதலையின் முதுகில் ஏறியது. ஆற்றின் நடுவில் சென்றபோது முதலை பெருமூச்சு விட்டுக்கொண்டு, குரங்கு, உண்மையைச் சொல்ல வேண்டும். என் மனைவி உன் இதயத்தை சாப்பிட வேண்டும் என்பதற்காகவே உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்றது. அதைக் கேட்ட குரங்கு அமைதியாக இருந்து கொண்டு சிறிது யோசித்தது. ஓ, என் அன்பு நண்பா, நீ ஏன் முன்பே சொல்லவில்லை? நான் என் இதயத்தை எப்போதும் உடன் எடுத்துச் செல்ல மாட்டேன். அதை மரத்தில் விட்டு வந்துவிட்டேன் என்றது. முட்டாள் முதலை அவன் சொல்றதை நம்பியது. அப்போ மறுபடியும் மரத்திற்குச் சென்று எடுத்து வருவோம் என்று சொல்லித் திரும்பிப் பாய்ந்தது. மரத்தின் அருகில் வந்தவுடன் குரங்கு மிக உயர்ந்த கிளையில் ஏறி நகைத்துக் கொண்டு, முட்டாள் முதலை, யாரும் தங்களின் இதயத்தை எடுத்துக்கொண்டு போக முடியாது என்றது. முதலை தன் தவறு புரிந்து கொள்ள, மன்னித்து விடு குரங்கு, நான் எப்போதும் நம்முடைய நட்பை துரோகம் செய்யக்கூடாது என்றது. குரங்கு அதனை மன்னித்தாலும் மேலும் எச்சரிக்கையாக இருந்தது. நான் இன்னும் உன் நண்பனாக இருப்பேன், ஆனால் பழையதைப் போல நம்பிக்கை கொண்டு நடப்பது சாத்தியமில்லை என்றது. முதலை துக்கத்துடன் நீந்தி சென்று தன் பேராசையும் துரோகமும் ஒரு நல்ல நண்பனைக் கெடுத்தது என்பதை உணர்ந்தது. கதை சொல்லாம். ஒருபோதும் நட்பின் நம்பிக்கையை துரோகம் செய்ய வேண்டாம். கடினமான சூழ்நிலைகளில் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். மேலும் பல மனமுருகும் கதைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.